இன்றைய INM வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்சிகர தேசியவாதத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். 1905 வங்கப்பிரிவினை செய்யப்பட்டிருக்கும். வங்கப்பிரிவினை காரணமாக சுதேசி இயக்கம் உருவாக்கப்பட்டுச்சுங்க. அதுவும் எப்போ உருவாச்சுன்னா 1905 தான் உருவாச்சு. இந்த சுதேசி இயக்கம் பார்த்தோம்னா 4 நிலையில் வந்து நடந்திருக்குதுங்க. ஒன்று மிதவாத போக்கு, இரண்டாவது ஆக்கப்பூர்வ சுதேசி, மூன்றாவது தீவிர தேசியவாதம், நாலாவது புரட்சிகர தேசியவாதம். 3 முந்தைய நிலையை நம்ம முன்னாடி வீடியோக்களில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் புரட்சிகர தேசியவாதம்னா என்ன, அது எப்படி உருவாச்சு, என்ன பண்ணாங்கங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். INM டாப்பிக்கை நம்ம தொடர்ந்து வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் பிளேலிஸ்ட் இருக்குது. பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. புரட்சிகர தேசியவாதம் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதாவது ஆங்கில அரசை ஆயுதத்தை ஏந்தி நம்ம எதிர்க்கிறது தான் புரட்சிகர தேசியவாதம். அடிக்கு அடி அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறது தான் புரட்சிகர தேசியவாதம். இது எப்போ உருவாகுதுன்னு பார்த்தா 1908 தீவிர தேசியவாதம் முடிஞ்சு அப்புறமேட்டுக்கு புரட்சிகர தேசியவாதம் உருவாகுதுங்க. எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தா 1870களில் விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எஃகு போன்ற உடம்பை வந்து வளர்த்து நம்ம வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, வட இந்தியாவில் அக்காரா அப்படின்னு சொல்லக்கூடிய உடற்பயிற்சி நிலையங்களை உருவாக்குறாங்க. இந்த உடற்பயிற்சி நிலையங்கள்லாம் கட்டுமஸ்தான உடம்பை வந்து உருவாக்குறதுக்காக அமைக்கப்பட்டுச்சு. இப்படி வட இந்தியாவில் இருந்த நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த உடற்பயிற்சி நிலையத்தில் போய் பயிற்சி செய்து உடம்பை வலுவாக வச்சுக்கிறாங்க. வலுவாக வச்ச உடனே என்ன தோணுது அவங்களுக்கு? ஆங்கில அரசை எப்படியாவது எதிர்க்கணும், நம்ம புரட்சி அடிப்படையில் எதிர்க்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் உருவாகுது. இந்த சமயத்தில் பக்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்னு ஒருத்தர் இருக்காருங்க. இவரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர் ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. இது என்னன்னு பாருங்கள், இது வந்து நாவல். அந்த நாவலில் தான் வந்தே மாதரம் அப்படிங்கிற பாட்டு இருக்குதுங்க. இந்த வந்தே மாதரம் பாட்டு தான் பிற்காலத்தில் சுதேசி இயக்கத்தின் தேசிய கீதமாகவும் மாறியிருக்கு. இந்த ஆனந்த மடம் புத்தகம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாவலில் புரட்சிகரமான நிறைய கருத்துக்களை அவர் சொல்லியிருப்பார். இந்த நாவலை படித்தாவே அவங்களுக்கு அப்படியே ஒரு சுதந்திர உணர்ச்சி உருவாகும், அந்த மாதிரி எழுதியிருந்தாருங்க. இந்த சமயத்தில் அந்த நாவல் வங்காளத்தில் இருந்த பல புரட்சிகரமான தலைவர்களால் வந்து படிக்கப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தா அலிப்பூர் குண்டு வெடிப்பு நடக்குதுங்க. எப்போன்னா 1908 நடக்குது. எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். வங்காளத்தில் 1902 பல ரகசிய சங்கங்கள் உருவாக்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமானது என்னென்னு பார்த்தா கல்கத்தாவில் உருவாக்கப்பட்ட அனுசீலன் சமிதி, இன்னொன்று வங்கத்தலைநகர் டாக்காவில் உருவாக்கப்பட்ட அனுசீலன் சமிதி. ரெண்டையும் யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தா கல்கத்தாவில் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த அனுசீலன் சமிதியை ஜிதேந்திரநாத் பானர்ஜி அப்படிங்கிறவரும் அரவிந்த கோஸுடைய சகோதரர் பரீந்த Kumar கோஸ் அப்படிங்கிறவரும் உருவாக்கியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் கல்கத்தாவில் உருவாக்குனாங்க. டாக்காவில் இருக்கிற அனுசீலன் சமிதியை யார் உருவாக்குனாங்கன்னா புலின் பிகாரி தாஸ் அப்படிங்கிறவர் உருவாக்குனார். அனுசீலன் சமிதி அப்படிங்கிறது என்னென்னா தொண்டர் படை. அதாவது புரட்சிகரமான நடவடிக்கை மூலமாக இந்தியாவுக்கு விடுதலையை வாங்கி தர்றது தான் இவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு. அதை அடிப்படையாக வச்சு அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா புரட்சிகர வார இதழை விட்டுருக்காங்க. என்ன இதழ்னு பார்த்தா யுகாந்தர் அப்படிங்கிற ஒரு இதழ். இந்த இதழையும் விட்டுருக்காங்க. இப்படி புரட்சிகரமாக எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்திருக்குங்க. இந்த சமயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க தான் அனுசீலன் சமிதியை உருவாக்கிட்டாங்கல்ல, அப்போ அதுக்கு வந்து பணம் தேவைப்படும்ல. அப்போ தான் பணத்துக்காக முதல் சுதேசி கொள்ளையை நடத்துகிறாங்க. எங்கன்னு பார்த்தா 1906 ஆகஸ்டில் ரங்பூர் அப்படிங்கிற இடத்துல நடத்துகிறாங்க. இப்படி முதல் சுதேசி கொள்ளையும் அடிச்சிட்டாங்க. இப்படி நிறைய ரகசிய சங்கங்களையும் உருவாக்கிட்டாங்க. இந்த 1906 இன்னொரு சம்பவம் நடக்குது. என்னன்னு பார்த்தா ஹேமச்சந்திர கனுங்கோ அப்படிங்கிற ஒரு இராணுவ பயிற்சியை கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாரிஸுக்கு போகிறாப்புல. எங்கே போகிறாப்புல? பாரிஸுக்கு போகிறாப்புல. பாரிஸுக்கு போயிட்டு 2 வருஷம் கழித்து 1908 அவர் திரும்பவும் வங்காளத்துக்கு வராரு. வங்காளத்துக்கு வந்துட்டு அங்கே மணிக்தலா அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல போய் ஒரு வீட்டு பண்ணையில் மதச்சார்போட ஒரு பள்ளியை உருவாக்கிட்டு அந்த பள்ளிக்கூடத்திலேயே குண்டு தயாரிப்பதற்கான ஒரு தொழிற்கூடத்தையும் உருவாக்குறாரு. இவர் அங்கே போய் கற்றுட்டு வந்துட்டார்ல, ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா குண்டு தயாரிக்கிறாங்க. குண்டு தயாரிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சரி யாரையாவது முதல்ல போட்டு தள்ளுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அப்போ இவங்க நினைவுக்கு யார் வராங்கன்னு பார்த்தா சுதேசி போராட்டக்காரர்களை ஒருத்தர் வந்து கொடுமையாக தாக்கியிருப்பார். யாருன்னு பார்த்தா டக்ளஸ் கிங்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆங்கில அதிகாரி. அந்த அதிகாரியை முதல்ல போட்டு தள்ளுவோம் அப்படிங்கிற பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிவிட்டு அதற்கான ஏற்பாட்டையும் பண்ணுறாங்க. சரி இதை யார் செய்கிறது அப்படின்னு பார்த்தா 2 பேர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா 18 வயது நிரம்பிய குதிராம் போஸ் அப்படிங்கிறவர்கிட்டையும் 19 வயசான பிரபுல்லா சாக்கி அப்படிங்கிறவர்கிட்டையும் ஒப்படைக்கிறாங்க. நீங்கள் 2 பேர் தான்ப்பா இதுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் சரி நாங்களே இந்த விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. 1908 ஏப்ரல் 30ஆம் தேதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க டக்ளஸ் கிங்போர்டு மேலே தாக்குதல் நடத்துகிறோம்னு நினச்சிக்கிட்டு வேற ஒரு சாரட் வண்டி மேலே வெடிகுண்டா வீசிட்டாங்க. ஆனால் அங்கே பார்த்தா அதில் இருந்தவங்க வேறு 2 ஆங்கில பெண்கள் தான் இருந்திருக்காங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கில அரசு இவங்களை உடனே வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ண வரும்பொழுது பிரபுலா சாக்கி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. குதிராம் போஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து கைது செய்யப்படுறாரு. அப்புறம் அவருக்கு என்ன பண்ணுறாங்கன்னா அவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால இந்த அனுசீலன சமிதியை உருவாக்குனாங்க பார்த்தீங்களா. யார் உருவாக்குனாங்க? அரவிந்த் கோஸுடைய சகோதரர் பரேந்திரகுமார் கோஸ் அவரும் அவர் கூட்டாளிகள் 35 பேரும் கூடவே அரவிந்த கோஸையும் கைது பண்ணுறாங்க. எல்லாத்தையுமே கூண்டோட கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. இந்த வழக்கு வந்து நடக்குதுங்க. வழக்கில் வந்து சிஆர் தாஸ், அதாவது சித்தரஞ்சன் தாஸ் இருக்கார்ல, அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா புரட்சிகர தேசியவாதிகளுக்கு ஆதரவாக வந்து வழக்கில் வந்து வாதாடுறாரு. அடுத்து வழக்கில் வந்து தீர்ப்பு வருது. தீர்ப்பில் அரவிந்த் கோஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அவரை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. மீதி இருந்தாங்க பார்த்தீங்களா 35 பேரில் மீதி 34 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பரீந்திரகுமார் கோஸுக்கும் உல்லாஸ் கர்த்தத் அப்படிங்கிறவருக்கும் மரண தண்டனை கொடுத்துருப்பாங்க. பிறகு வந்து அதை வந்து ஆயுள் தண்டனையாக மாற்றி ஆயுட்கால நாடு கடத்துதல் தண்டனையாக வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அரவிந்த் கோஸ் வந்து ரிலீஸ் ஆகிட்டார்ல, அவர் என்ன பண்ணுவார்னா 1910 பாண்டிச்சேரிக்கு வந்துடுவார். பாண்டிச்சேரிக்கு வந்துட்டு 1950 வரைக்கும் உயிரோடு தான் இருந்திருப்பார். அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஆன்மீக பாதையில் போயிருப்பார். வங்காளத்தில் இருந்த பல ரகசிய இயக்கங்களை ஆங்கில அரசு வந்து கடுமையாக ஒடுக்குறாங்க. ஒடுக்கும் பொழுது அந்த புரட்சிகர இயக்கம் வந்து பிற்காலத்தில் என்ன ஆகுதுன்னு பார்த்தா பஞ்சாபிற்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போகுதுங்க. எங்கே போகுதுங்க? வங்காளத்திலிருந்து பஞ்சாபுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் போகுது. அங்கே உருவாகிறது தான் யாருங்க? பகத்சிங்கு, பி.கே. தத்து அவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்கெல்லாம் இந்த மாதிரியான சம்பவத்தால் தூண்டப்பட்டு உருவாக்கப்பட்டவங்க. அவங்கள பற்றி நம்ம 1920 to 30 அந்த காலகட்டத்தில் பார்ப்போம். ஏன்னா அவங்க அந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்க. இப்படி வங்காளத்தில் வந்து புரட்சிகர இயக்கம் வந்து ஆரம்பிக்கப்பட்டு முடிக்கப்பட்டுருச்சு.
அடுத்தது புரட்சிகர தேசியவாதிகள் தமிழ்நாட்டிலையும் இருந்திருக்காங்க. இதை பற்றியும் நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் இருந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு எந்த இடம் பாதுகாப்பான இடமா இருந்ததுன்னு பார்த்தா பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஸோ தமிழ்நாட்டில் இருந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு பாதுகாப்பான இடம்னு பார்த்தா பாண்டிச்சேரி தான். தமிழ்நாட்டை சார்ந்த புரட்சிகர தேசியவாதிகளுக்கு நிறைய பேருக்கு புரட்சிகர நடவடிக்கை குறித்த அறிமுகம், பயிற்சி எல்லாம் எங்கே கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தா லண்டனில் இந்தியா ஹவுஸ் அப்படிங்கிற ஒரு இடம் இருந்தது. அங்கேயும் பாரிஸ்லையும் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த புரட்சிகர தேசியவாதிகளில் ரொம்ப முக்கியமானவங்க யார் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது MPT Acharya, VV Subramanianar, TS Rajan இவங்களெல்லாம் சொல்லலாம். இவங்கெல்லாம் முக்கியமான புரட்சிகர தேசியவாத தலைவர்கள். அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா புரட்சிகர இயக்கங்கள் தமிழ்நாட்டிலையும் உருவாக்கப்பட்டுருச்சு. புரட்சிகர செய்தித்தாள்கள் பாண்டிச்சேரி வழியாக தமிழ்நாட்டுக்கு விநியோகம் செய்யப்படுது. எல்லாமே பாண்டிச்சேரி வழியாக தான் வருதுங்க. குறிப்பாக இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய செய்தித்தாள்கள் எதுன்னு பார்த்தா இந்தியா, விஜயா, சூரியோதயம் இதெல்லாம் சொல்லலாம். இதெல்லாம் வந்து புரட்சிகர செய்தித்தாள்கள் எங்கிருந்து வந்ததுன்னா பாண்டிச்சேரியிலிருந்து வந்தது. அதுலேயும் குறிப்பாக 1910 அரவிந்த கோஷும் VV சுப்பிரமணியனாரும் பாண்டிச்சேரிக்கு வந்துடுவாங்க. பாண்டிச்சேரிக்கு போயிடுவாங்க. போன பிறகு தான் பாண்டிச்சேரி ரொம்ப தீவிரமான மையமாக மாறிடுச்சு. இந்த சமயத்தில் தான் ஆஸ் படுகொலை நடக்கும். ஆஸ் படுகொலை ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். 1904 நீலகண்ட பிரம்மச்சாரி அப்படிங்கிறவரும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து பாரத மாதா சங்கம் அப்படிங்கிற ஒரு ரகசிய சங்கத்தை உருவாக்குறாங்க. எப்போ? 1904. இந்த சங்கத்துடைய நோக்கம் என்னன்னு பார்த்தா ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலமாக மக்களிடையே நாட்டுப்பற்றை தூண்டணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருந்திருக்கு. இந்த பாரத மாதா சங்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சங்கத்தால் ஈர்க்கப்பட்டவர் தான் வாஞ்சிநாதன். வாஞ்சிநாதன் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தா 1880களில் திருவாங்கூர் பகுதியில் பிறந்தவர். புனலூர் அப்படிங்கிற ஊரில் வனத்துறை காவலராக பணியாற்றிருக்காரு. இவர் இந்த பாரத மாதா சங்கத்தில் சேர்றாரு. சேர்ந்த உடனே எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க, ஆங்கில அதிகாரியை கொன்னுட்டு மக்களிடையே தேசிய உணர்வை உருவாக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அவங்க மைண்டில் முதல்ல யார் வர்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது 1908 திருநெல்வேலியில் மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டிருக்கும். எதுக்காக ஏற்பட்டிருக்கும்னா வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா இவங்களை வந்து கைது பண்ணதுனால திருநெல்வேலி இந்த மக்கள் கொந்தளிச்சிருப்பாங்க. அப்போ துப்பாக்கிச்சூடு நடக்கும். அதில் 4 பேர் கொல்லப்பட்டிருப்பாங்க. அதை யார் பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தா திருநெல்வேலி ஆட்சியாளர் யாருன்னு பார்த்தா ராபர்ட் WDE as. இவர் தான் அதை பண்ணியிருப்பார். சரி, இவரை முதல்ல போட்டு தள்ளுவோம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அடுத்தது வாஞ்சிநாதனுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. வாஞ்சிநாதனுக்கு கைத்துப்பாக்கியை பயன்படுத்தும் பயிற்சியை யார் கொடுக்குறாங்கன்னா வாவே சுப்பிரமணியம் கொடுக்குறாரு. எங்கே கொடுக்குறாருன்னா பாண்டிச்சேரியில் கொடுக்குறாரு. வாஞ்சிநாதனுக்கு ட்ரைனிங் கொடுத்தாச்சு. வாஞ்சிநாதன் அடுத்து கிளம்பி வராரு. 1911 ஜூன் 17ஆம் தேதி மணியாச்சி அப்படிங்கிற ரயில் நிலையத்துக்கு போகிறாரு. அங்கே தான் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வராரு. யாருன்னு பார்த்தா ராபர்ட் WDE as. ஆசை உடனே சுட்டு தள்ளுறாரு. சுட்டு தள்ளிட்டு இவரும் என்ன பண்ணுறாருன்னா தற்கொலை பண்ணிக்கிறாரு. இதோட என்னாச்சுன்னா தமிழ்நாட்டிலையும் புரட்சிகர இயக்கம் வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. அடுத்து ஆங்கில அரசு தீவிரமாக எல்லாத்தையுமே அட்டைக்கு கொடுக்குறாங்க. புரட்சிகர இயக்கம் வந்து தமிழ்நாட்டிலையும் அடுத்து முடிவுக்கு வருது. நம்ம இந்த வீடியோவில் புரட்சிகர தேசியவாதத்தை நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அன்னி பேசன்ட் அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். 1910 to 1916க்குள்ளே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற முக்கியமான சம்பவங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுடைய பிளேலிஸ்ட்டு எண்டு ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க.